வணக்கம். மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கணும் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டுல்ல நம்ம தமிழ்ல, நம்ம எல்லாருக்குமே தெரியும். நமக்கு எது முக்கியமோ இல்லையோ சுயமரியாதைங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு தந்தை பெரியார் சொல்லி கொடுத்திருக்கார். மானமும் அறிவும் மனிதர்க்கு அழகு அப்படின்னு சொன்னார் இல்லையா? இப்போ அது ரெண்டும் இல்லாத ஒரு சிலரை சமீபத்துல நிறைய பார்க்க முடிஞ்சது நம்மளால. அதுல குறிப்பா 3 பேரை பத்தி சொல்லியே ஆகணுங்க. அதுக்கு முன்னாடி அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கள் பண்பில்லாதவர் அப்படின்னு நம்முடைய வள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் அப்படின்னு நம்முடைய வள்ளுவர் சொல்லியிருக்காருன்னா, இந்த ரெண்டு குறளுக்கும் பொருத்தமானவர்கள், அதாவது அறம் போல கூர்மையா இருக்கிறதா நினைச்சிட்டு இருக்காங்க, ஆனா அவங்க மரம் மாதிரி இருக்காங்க அப்படிங்கிற சில மனிதர்கள் நம்மள்ட்ட இருக்காங்க. அதே மாதிரி ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் மேம்பப்படும் அப்படின்னா அந்த ஒழுக்கம் இல்லாதவர்கள் அவர்களையும் பத்தி நம்ம பேசி ஆகணும். நீங்க தினமும் பார்த்திருப்பீங்க. ஆனா சங்கிகள் என்ன தெரியுமா சொல்றாங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க தான் சிறப்பானவர்கள், இந்த மாதிரி இருக்கிறவங்க தான் நல்லவங்க, ஒழுக்கம் இல்லாதவர்கள், அறம் போல கூர்மையா இருந்தாலும் மரம் போல நிக்கிறவங்க, மனத்துக்கண் மாசிலநாதல் அனைத்தரன் ஆகுல நீர பிற அப்படின்னு தெளிவா சொல்லியிருக்காருங்க வள்ளுவர். ஆனா மனத்துக்கண் மாசிலனாக இல்லாத ஒரு சிலரைத்தான் இந்த சங்கிகள் கூட்டம் கொண்டாடிட்டு இருக்கு. நல்லவங்க, உயர்ந்தவங்க, உயர் பதவியில் இருக்கிறவங்க, அவங்கதான் சமூகத்தின் விடிவெள்ளி அப்படி இப்படின்னு இருக்கிற எல்லா அப்ஜெக்டிவையும் போட்டு பேசிட்டு இருக்காங்க. கொஞ்சம் பார்க்கலாம் அவங்க யாரு அப்படிங்கறத. அவங்களுக்கு போறதுக்கு முன்னாடி முக்கியமான ஒருத்தரை பத்தி பேசி ஆகணும். நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க, மதுரையில இருக்கிற ஆயி பூரணம் அம்மாள். அவங்க ஒரு வங்கியில கடைநிலை ஊழியரா பணிபுரிஞ்சிட்டு இருக்காங்க. அப்படின்னா படிப்பு என்னவா இருந்திருக்கும்னு நீங்களே கண்டுபிடிச்சுக்கலாம். அவர்கள் என்ன பண்ணிருக்காங்க மிக சமீபத்துல அப்படின்னா, அவங்களோட பொண்ணுக்கு ஒரு வயசா இருக்கும்போது அவங்க கணவர் இறந்து போயிடுறாரு. அப்புறம் அந்த அம்மா தான் கஷ்டப்பட்டு மகளை உருவாக்கி கல்வி கொடுத்து ஒரு நிலைக்கு கொண்டு வர்றாங்க. ஆனா அந்த மகள் ஜனனிங்கிறவங்க கூட மிக சமீபத்துல இறந்து போயிடுறாங்க. இறந்து போகும்போது அவங்க சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னா, அம்மா நமக்குன்னு சொந்தமா இருக்கிற அந்த நிலத்தை நீ சமூக பயன்பாட்டுக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கா அந்த பொண்ணு. எவ்வளவு நல்ல உள்ளம் பாருங்க. அவங்கள்ட்ட இருக்கிற சொத்துங்கிறது உயிரை தவிர வேறு எதுவும் இல்லை. ஆனால் இந்த ஒரு கைப்பிடி அளவு நிலம் இருந்திருக்கிறது. அந்த நிலத்தையும் உனக்காக வச்சுக்காத, நீ சமூகத்துக்காக கொடுத்துரு அப்படின்னு சொன்ன உடனே நம்முடைய ஆயி பூரணம் அம்மாள் என்ன பண்ணிருக்காங்க, மகளோட அந்த ஆசையை நிறைவேற்றுவதற்காக மிக சமீபத்தில் 7 கோடி மதிப்புள்ள அந்த நிலத்தை தமிழக அரசுக்கு சொந்தமாக பதிவு செய்திருக்காங்க. அதுவும் மதுரையில் உள்ள கொடிக்குளம் பகுதியில் இருக்கிற அந்த அரசு பள்ளியை மேம்படுத்த வேண்டும், அந்த அரசு பள்ளிக்காக இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு நல்ல நினைவுல, நல்ல எண்ணத்துல, நல்ல நோக்கத்துல ஒரு சேவையா இதை பண்ணி கொடுத்துருக்காங்க. யோசிச்சு பாருங்க, அவங்க வங்கியில ஒரு கீழ்மட்டத்து பணியாளராக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆனா அவங்கள்ட்ட இருந்த மிகப்பெரிய சொத்துங்கிறது இந்த கைப்பிடி அளவு நிலம். அதனோட இப்போ மார்க்கெட் வேல்யூ 7 கோடி.
நாம யாராவது விட்டு கொடுப்போமா? அப்படி ஒரு நிலம் இருந்தா நிச்சயமா விட்டு கொடுக்க மாட்டோம்ல. ஆனா இந்த அம்மா எழுதி கொடுத்துருக்காங்கிறதா மிக முக்கியம். அதனால அவங்களுக்கு நம்மளுடைய பாராட்டுதல்கள். ஏன்னா அது ஒண்ணுதான் நம்மளால மனசார செய்ய முடியுது. இவங்க யாருன்னா, ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்னு சொல்ற வள்ளுவருக்கு அடையாளம். மனத்துக்கண் மாசிலநாதல் அனைத்தரன் ஆகுல நீரபெற. மனசுல தூய்மையா இருக்காங்க பாருங்க. சொல்கின்ற சொல், செய்கின்ற செயல் எல்லாத்துலயும் தூய்மையா இருந்து மீதி எதுவுமே அறம் இல்லை, இப்படி இருப்பதுதான் அறம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை நமக்கு உணர்த்தியிருக்காங்க. இவங்க ஒரு மலை உச்சின்னு வச்சுக்கோங்க, மலை அடிவாரத்துல அதை விட கீழா பள்ளத்தாக்குல இருக்கிற ஒரு சிலரை நாங்க பேசியே ஆகணும். யார் அப்படின்னா, மிக சமீபத்துல நீங்க பார்த்திருப்பீங்க, நம்முடைய கிண்டி குதிரை ஒண்ணு இருக்குல்ல, கிண்டி குதிரை, அது வேக வேக வேகமா ஓடுச்சுங்க. எங்க ஓடுச்சு அப்படின்னா சேலம் பல்கலைக்கழகத்துக்கு ஓடுச்சு, சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்துக்கு. சரி, கிண்டி குதிரை ஆளுநர் வேந்தர் அவர் பல்கலைக்கழகத்துக்கு போய் துணைவேந்தரோட மீட்டிங் நடத்துறது என்ன தப்பா? இது இயல்பான விஷயம் தானே, அகடமிக்கா எவ்வளோ பேச வேண்டியிருக்கும் அப்படின்னு நீங்க எல்லாம் சொல்லுவீங்க, உடனே கொடி பிடிப்பீங்க நம்மளோட ஆளுநருக்கு ஆதரவா. ஆனா எதை நோக்கி நம்ம பார்க்கணுங்கிறது மிக முக்கியம். மிக சமீபத்தில் தான் சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் ஜெகநாதன் ஒரு வழக்கில் சிக்கி அதன் மூலமாக ஜாமீன்ல வெளிவந்திருக்கார். ஓகே, அடுத்தது அங்கே உள்ள பதிவாளர் தங்கவேல் அவர்கள் தலைமறைவா இருக்காருங்க. இவங்க ரெண்டு பேரும் பண்ணினது என்னன்னா, மற்ற துறை பேராசிரியர்களோட சேர்ந்துக்கிட்டு இவங்க பண்ணின குற்றம் என்னன்னா, சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்திலிருந்து பணிபுரிந்து கொண்டு சம்பளம் வாங்குகிறார்கள். இப்படி அரசு ஊழியம் பெறுகின்றவர்கள், அரசு ஊழியர்கள் தனியாக தனக்கென்று ஒரு நிறுவனத்தை நடத்துவது என்பது அரசின் பார்வையில் குற்றம். அது மன்னிக்க முடியாத குற்றம் என்பது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனாலதான் அரசு மருத்துவர்கள் கூட தனியா பிராக்டிஸ் பண்ண மாட்டாங்க எப்பவுமே. அந்த மாதிரி நிலைப்பாட்டில் இருக்க வேண்டியவர்கள் என்ன செஞ்சிருக்காங்க, ஒரு பியூட்டருங்கிற ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்து அதன் மூலமாக பல்கலைக்கழகத்துக்கு வருகின்ற வேலை வாய்ப்புகள், அந்த டெண்டர், அந்த கான்ட்ராக்ட் எல்லாத்தையும் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி தாங்கள் பொருள் செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதான் குற்றச்சாட்டு. சரி, இது நாங்க பண்ணல, எங்க மேல குற்றமே இல்லை அப்படின்னா என்ன பண்ணிருக்கணும்? பேசாம இருந்திருக்கணும்ல. பதிவாளர் தங்கவேல் என்ன பண்ணிருக்காரு, அவர் பதவி வகித்த, அவர் இயக்குனராக பதவி வகித்த, பொறுப்பு வகித்த அந்த ரெண்டு தனியார் நிறுவனத்தில இருந்தும் தன்னோட பேரை நீக்கிட்டார் சமீபத்துல. அப்படின்னா ஒரு குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது, ஒரு வழக்கு பதியப்பட்டிருக்கிறதுனா அது உண்மைதானே, அந்த வழக்கு பதியப்பட்டதோட நோக்கம் அப்படிங்கிற நிலைப்பாட்டுல வச்சு பாருங்க. இப்போ நம்முடைய கிண்டி குதிரை, நம்முடைய மதிப்புக்குரிய ஆளுநர் வேக வேகமா ஏன் போனார் சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்துக்கு? அதுல ஜாமீனில் வெளிவந்திருக்கின்ற ஒரு ஒரு துணைவேந்தரை ஏன் போய் சந்திக்கணும்? சரி, சந்திச்சிங்கல்ல, மற்ற துறை பேராசிரியர்கள், தலைவர்கள், பொதுமக்கள், அல்லது பொதுமக்கள் கூட வேண்டாம், அவங்க வர முடியாது, சிண்டிகேட் மெம்பர்ஸ், அப்புறம் ஊடகவியலாளர்கள், இவர்களோடு சேர்ந்து ஒரு மீட்டிங் நீங்க நடத்தலாம்ல. எதற்கு தனியாக அவர்கள் 2 பேர் மட்டும், வேந்தராக இருக்கக்கூடிய கிண்டி குதிரை, துணைவேந்தர் ஜெகநாதன், இருந்த 2 பேர் மட்டும் ஏன் தனியா ஒரு மீட்டிங் நடத்தணும்? யோசிச்சு பாருங்க. அப்ப அந்த மீட்டிங்ல நடந்த கருப்பொருள் என்ன, மீட்டிங்ல நடந்த விவாதம் என்னன்னு இப்போ ஊடகவியலாளர் கேட்டால் எதுக்குமே பதில் சொல்லாம நம்முடைய கிண்டி குதிரை சர்ருன்னு கிளம்பி வந்தாச்சு. அப்ப எதுக்கு நீங்க இங்கேருந்து சென்னையிலேருந்து கிளம்பி சேலம் போறீங்க? சேலத்திலேருந்து எதுக்கு ஒண்ணுமே பதில் சொல்லாம, என்ன ஃபைண்டிங்ஸ், என்ன பத்தின அஜெண்டா எதையுமே சொல்லாம டக்குன்னு கிளம்பி வர்றீங்க அப்படின்னா, இது அரசாங்கத்துக்கு நம்முடைய கவர்னர் செய்திருக்கின்ற இழப்பு, லாஸ் டு the exchequer அப்படின்னு சொல்லுவோம் அரசாங்க மொழியில. அதாவது அரசாங்க கஜானாவுக்கு இழப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். இவர் சேலத்துக்கு போறாருன்னா இவர் சொந்த காசை பயன்படுத்தியா போறாரு? அரசாங்க பணத்தில் அரசாங்கத்தை டிக்கெட் எடுத்துக்கிட்டு அவங்க போவாங்க. அப்புறம் காரு, அப்புறம் அவருக்கு கொடுத்த ரெட் கார்பெட் welcome, pant வாத்தியம் எல்லாம் பார்த்தீங்கல்ல. இவ்வளவு சந்தோஷங்களும் இவ்வளவு மரியாதைகளும் எப்படி கிடைக்குதுன்னா, இந்த பதவியில் இருப்பவர், ஆளுநர் பதவியில் இருப்பவர் ஒழுக்கமாக இருப்பார் அப்படின்னு நம்பிக்கை. அதே மாதிரி அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கள் பண்பு இல்லாதவர். மக்கள் பண்பு இல்லைங்கிறதுக்கான அடையாளம் தான் இவங்க எல்லாருமே. ஒரு விசியாக இருக்கக்கூடியவர், துணைவேந்தராக இருக்கக்கூடியவர் உயர்கல்வி பெற்றவர். இது நாள் வரைக்கும் மிக நீண்ட அனுபவத்தில் பல கல்லூரி மாணவர்களுக்கு பாடம் எடுத்திருப்பார், பல சிந்தனையை தூண்டுகின்ற ஆராய்ச்சி கட்டுரைகளை வெளியிட்டிருப்பார், பல நூல்களை எழுதியிருப்பார். ஆனா இந்த துணைவேந்தர் தான் தந்தை பெரியாரை பற்றி எழுதிய ஒரு நூலை வெளியிடக்கூடாது என்று தடுத்தவரும் இவர்தான் அப்படின்னு கூட்டி கழிச்சு பாருங்க எல்லாத்தையும். சங்கிகள் என்பவர்கள் மாபெரும் குற்றங்கள் செய்பவர்கள். அப்படி குற்றங்கள் செய்தாலும் அதில் தண்டனை பெறாமல் தங்களை காப்பாற்றிக் கொள்பவர்கள். குற்றங்கள் செய்பவர்களுக்கும் தாங்கள் உறுதுணையாக இருக்கிறோம் என்பதை வெளிப்படையாக பேசுகின்றவர்கள் இந்த சங்கிகள், செயல்படுகின்றவர்கள் இந்த சங்கிகள். அதில் மிக முக்கியமா நம்முடைய தமிழக ஆளுநர் இந்த முறை செய்திருக்கின்ற இந்த மாபெரும் அறச்செயல் இல்லாத ஒன்று, அறமற்ற ஒன்று, மிகவும் கண்டனத்துக்குரியது. சரி, இவர் ஆளுநர் தான் இப்படின்னா உடனே நம்ம தமிழ்நாட்டில் ஒரு ஆட்டுக்குட்டி இருக்குது பார்த்தீங்களா, அது மே மே மேன்னு எப்பவும் கத்திக்கிட்டே இருக்கும். உடனே இந்த நிகழ்வை பற்றி அல்லது சேலம் துணைவேந்தர் ஜெகநாதனை பற்றி ஒன்று சொல்லிச்சு. என்னன்னா, அவருக்கு ஆதரவான கருத்து, அதாவது வேற யாரும் கருத்து சொல்றதுக்கு முன்னாடி வாண்டடா வந்து அவரே அந்த ஆட்டுக்குட்டியே ஒரு கருத்து சொல்லுது அப்படின்னா, இவங்க எல்லோரும் ஒரு கூட்டுக்குள் இருந்து, ஒரு லிங்க்ல இருந்து, ஒரு செயினுக்குள்ள இருந்து பல வேலைகளை செய்து கொண்டிருப்பவர்கள் என்பதை வெளிப்படையாக முறை நிரூபித்திருக்கிறார்கள்.
அப்படின்னு பார்க்க போனால் குற்றம் செய்பவர்கள், பொய் சொல்பவர்கள், பொதுமக்களை ஏமாற்றுபவர்கள், நிதி மோசடி செய்பவர்கள், ஒரு மிகப்பெரிய பதவியில் இருந்து கொண்டு அந்த பதவியை தவறாக பயன்படுத்துபவர்கள், இப்படி எல்லோரும் புகலிடம் அடைகின்ற ஒரு இடம் எது என்றால் bjp தான் அப்படிங்கிறதுக்கு மிக சமீபத்திய உதாரணம் தான் நம்முடைய ஆளுநர் பறந்து சேலத்துக்கு போனது. இல்லைன்னு சொல்ல சொல்லுங்களேன், அவர்கிட்ட போய் நானும் துணைவேந்தருமாக நல்ல விஷயங்களைத்தான் பேசினோம், மாணவர்களுக்கு எப்படி சிறந்த எதிர்காலத்தை உருவாக்குவது என்பதை பற்றி பேசினோம் அப்படின்னு சொல்ல சொல்லுங்க. சொல்ல முடியாது இல்லையா? ஏன்னா அந்த 25 நிமிட தனியான உரையாடல் என்பது, அந்தரங்கமான உரையாடல் என்பது, நீ இப்படியெல்லாம் மாட்டிக்கிட்ட, இவ்வளோ முட்டாள்தனமாக இருக்கியே, படித்து முனைவர் பட்டம் பெற்று இவ்வளவு அனுபவம் வாய்ந்து துணைவேந்தராக இருக்கிறியே, நீ உனக்கு இவ்வளோ அறிவில்லையா அப்படின்னு கேட்டிருப்பாரோ என்னவோ. இல்லைன்னா நானும் இப்படித்தான் பல முறை மாட்டிட்டு இருக்கேன், ஆனால் இந்த மாதிரி வழிகள்ல எல்லாம் வெளியில வந்துடலாம் அப்படின்னு சில டிப்ஸ் எடுத்து கொடுத்தாரா என்னன்னு தெரியல. உடனே சங்கிகள்லாம் பேசுவீங்க, நீங்க பொதுவாக பேசுறதுதான், இந்த மாதிரி உயர் பதவியில் இருப்பவர்கள், மரியாதைக்குரிய ஆளுநர் இவர்களை பற்றியெல்லாம் பேசுவது தவறுன்னு. நீங்க செய்கிற செயல் சரியாக இருந்தால் நாம் பாராட்டப் போகிறோம். செயல் அறமற்றதாக இருந்தால் கேள்வி கேட்பதற்கு எல்லோருக்கும் உரிமை இருக்கிறது. அது எப்படி நியாயமாகும்? யோசிச்சு பாருங்க. ஒரு அரசாங்க பதவியில் இருப்பவர்கள் தனியார் நிறுவனங்களை உருவாக்குகிறார்கள். ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, இது மாதிரி பல நிறுவனங்களை உருவாக்கி அதன் மூலமாக தாங்கள் லாபம் பார்த்திருக்கிறார்கள் அல்லது அரசாங்க கஜானாவுக்கு நஷ்டத்தை உருவாக்கி இருக்கிறார்கள்ங்கிறதா மிகப்பெரிய குற்றம். அதை மறுக்க முடியாது இல்லையா? இப்ப நினைச்சு பாருங்க, ஆயி பூரணம் அம்மாள் படிக்கவில்லை என்று சொல்கிறார். அதான் நாம சொல்ற அந்த கணக்குல ஒரு ஆளுநர் IPS படித்திருக்கிறார், இன்னொரு ஆட்டுக்குட்டி IPS படித்திருக்கிறார். அதே மாதிரி வைஸ் சான்சலர் நிச்சயமாக உயர்கல்வி பெற்றிருப்பார், பதிவாளர் அவரும் உயர்கல்வி பெற்றிருப்பார். அந்த பல்கலைக்கழகத்திலிருந்த துறை தலைவர்கள் அவர்களும் முனைவர்களாக இருப்பார்கள், பேராசிரியர்கள் அவர்களும் முனைவர்களாகத்தான் இருப்பார்கள். ஆனால் இவர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து அறமற்ற ஒழுக்கமற்ற செயல்களை செய்கிறார்கள். ஒரு ஆயி பூரணம் அம்மாள் எந்த விதமான மனமாச்சரியமும் இல்லாமல், எந்த விதமான ஒட்டுறவும் இல்லாமல் தனக்கு இருக்கக்கூடிய 7 கோடி பெருமானமுள்ள ஒரு சொத்தை பொது நலனுக்காக எழுதி வைக்கிறார் என்றால் இவர்களில் யாருக்கு நீங்க மரியாதை கொடுப்பீங்க? பதவியால் கட்டாயமான மரியாதை பெறுகின்ற ஆளுநர் பெரியவரா, அல்லது தன்னுடைய செயலால் இன்றைக்கு தமிழகமே எழுந்து நின்று கைதட்டி வணக்கம் சொல்கிறது அல்லவா, இந்த ஆயி பூரணம் அம்மாள் ஒழுக்கமானவரா, சிறந்தவரா, மரம் போன்று இருப்பவரா? இல்லை, அவர் ஆலமரம் போன்று இருக்கின்றார், போதி மரம் போன்று இருக்கின்றார். ஆனால் நம்முடைய பதவி வகிக்கின்ற இந்த பெரியவர்கள், இந்த IPS, இந்த துணைவேந்தர் இவர்களெல்லாம் புல்லுருவிகளாக இருக்கிறார்கள். ஆலமரமா புல்லுருவியா என்று யோசித்து பார்த்தால் படித்தவர்களாக இருந்தாலும் இவர்கள் புல்லுருவிகளாக இருக்கிறார்கள். மிக எளிய வேலையை பார்த்து கொண்டு மிக எளிய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தாலும் பூரணம் அம்மாள் நிச்சயமாக ஆலமரமாக பறந்து விரிந்து நிற்கிறார். இதைத்தான் நம்முடைய திருக்குறள் திரும்ப திரும்ப சொல்கிறது. இதைத்தான் தந்தை பெரியாரும் மானமும் அறிவும் மனிதர்க்கு அழகு அப்படின்னு சொன்னார்ப்பா. இந்த ரெண்டுமே இல்லாத கும்பல் தான் இந்த பக்கம் IPS படிச்சிருக்கு, ஆளுநர்னு பதவியில் இருக்கு, அதே மாதிரி துணைவேந்தர், பதிவாளர், துறை தலைவர்கள் இப்படிங்கிற பொறுப்பில் இருக்காங்க. ஆனால் இந்த பக்கத்தில் இருக்கின்ற எளிமையான திராவிடச்சி, அதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். பெரியார் மண் கொடுத்த அந்த உணர்வில் தனி ஆளாக இருந்து கணவனை இழந்திருக்கிறார், மகளையும் இழந்திருக்கிறார். ஆனாலும் நம்பிக்கையை விடாமல் இன்னமும் வாழ்ந்து கொண்டு தன்னால் இந்த சமூகத்துக்கு என்ன செய்ய முடியும் என்று செய்து காட்டி கொண்டிருக்கின்ற ஆயி பூரணம் அம்மாள் நிச்சயமாக நம்முடைய திராவிட மண்ணின் அடையாளம். இவர்கள் எல்லோரும் வந்தேரிகளாக இருக்கின்ற அந்த சனாதனத்தின் அடையாளம் இந்த பக்கத்தில் இருப்பவர்கள். ஏனென்றால் எல்லாம் எனக்கு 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 என்று அப்படியே ஸ்வீகாரம் கபலீகரம் செய்து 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 எல்லாவற்றையும் தன் பெயரில் ஸ்வீகாரம் செய்து கொள்வதுதான் சனாதனர்களின் போக்கு. அதற்கு ஒற்றை அடையாளம் தான் இந்த கூட்டம். நம்முடைய ஆயி பூரணம் அம்மாள் தமிழ் மண்ணின் அடையாளம், தமிழ் மண்ணின் பெருவிளைச்சல். தந்தை பெரியார் சொல்கின்ற மானமும் அறிவும் மனிதர்க்கு அழகு என்று சொல்லுகின்ற அந்த அழகின் அடையாளம் நிச்சயமாக. சங்கிகளே, உங்களுக்குத்தான் இந்த பதிவு. யோசிச்சு பாருங்க. இப்படிப்பட்ட பொறுப்பில் இருக்கின்றவர்கள் அறம் பிறழ்ந்து நிற்கிறார்கள், மரம் போல் நிற்கிறார்கள், ஒழுக்கம் இல்லாமல் நிற்கிறார்கள் என்றால் கயமைத்தனத்தோடு இருக்கிறார்கள் என்றுதான் அர்த்தம். இவர்கள் செய்கின்ற தகிடுதத்தங்களை நாம் திரும்ப திரும்ப உரக்க பேசுவோம். நன்றி, வணக்கம்.